இந்த நாடு தன்னுடைய வளர்ச்சியை நோக்கி பயணித்ததில் ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வென்ஷன் என்று சொல்வார்கள். அந்த இன்டர்வென்ஷனை நம்ம கொஞ்சம் பேச வேண்டியதாக இருக்குது. நாடு வளர்ச்சி அடைந்த போது பட்டினி சாவுகள் அதிகம், பசித்திருந்தவர்கள் அதிகம், வேலைக்கு சென்றவர்கள் குறைவு, வறுமையில் வாடியவர்கள் அதிகம். எனவேதான் அன்றைய தேசிய தலைவர்கள் இந்த 45 கோடி மக்களினுடைய பசியை போக்குவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அன்றைக்கு நமக்கெல்லாம் தெரிந்தது அறிவியல் தொழில்நுட்பத்தினுடைய உதவி மட்டும்தான். ஏனென்றால் அன்றைக்கு இவ்வளவு ஆவணங்கள் இல்லை. திருத்துறைப்பூண்டியில் விளைகின்ற நெல்லினுடைய மதிப்பு தஞ்சாவூருக்கு தெரியாது, தஞ்சாவூருக்கு தெரிகிற மதிப்பு பக்கத்தில் இருக்கிற திருச்சிக்கு தெரியாது. அதையெல்லாம் சொல்ல போனால் நான்லாம் தருமபுரி மாவட்டத்துக்காரங்க, எங்களுக்கு நெல்லை பற்றி அதிகம் தெரியாது. சில பகுதிகளில் மட்டும்தான் நெல் விளைவித்தார்கள் அந்த காலகட்டத்தில். எனவே இவ்வளவு புவி சார்ந்த, மண் சார்ந்த, நிலம் சார்ந்த அரிய வகை பாரம்பரிய நெல்களும் மற்ற விதைகளும் இருந்தது இன்றைக்கு பெரிய விவாதத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கடந்த 50-60 ஆண்டுகளில் சுதந்திரம் அடைந்து தற்போது 75 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. கடந்த 50 ஆண்டுகளில் குறிப்பாக தமிழ்நாடு கடந்து நடந்து வந்த பாதை, அது அடைந்த வளர்ச்சி, இவையெல்லாம் பார்க்கும் பொழுது 60களில் கல்வி வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், 70களில் சமூக மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், 80களில் இவையெல்லாம் சேர்த்து ஒரு வளர்ச்சி குறியீடாக மாற்ற வேண்டும் என்று வெவ்வேறு விதமான அரசு நல திட்டங்கள் விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அதன் விளைவாகத்தான் 1972 இந்தியாவிலேயே யாரும் நினைத்து பார்க்காத Tamil Nadu civil supplies corporation, Tamil Nadu வாணிப கழகம் உருவாக்கப்பட்டு இந்த பசிப்பினி ஆற்றிட வேண்டும் என்பதற்காக உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து, குறிப்பாக நெல், இந்த நெல் தான் இந்த பசிப்பினியினுடைய அருமருந்தாக பார்க்கப்பட்டது. பசிப்பினியை போக்க அருமருந்தாக பார்க்கப்பட்ட நெல் பின்னாளில் அதிகப்படியான மகசூல் ஏற்பட்டதனுடைய காரணமாக அதை கிடங்குகளில் வைத்து வெளிக்கொண்டு போய் விற்பதற்கு பல்வேறு நிலைகளில் மக்களை சென்றடைந்து, பிறகு தனியார் நிறுவனங்கள் போட்டி போட்டு ஆலைகளை உருவாக்கி புது புது ரக நெல்களை கொண்டு வந்து இந்த மண்ணிற்கு சேர்த்தார்கள். இன்றைக்கு கூட தனியார் சந்தைகளில் அதிகமாக பார்ப்பது கர்நாடகா பொன்னி, குண்டூர் பொன்னி, நெல்லூர் பொன்னி, இதுதானே தவிர திருத்துறைப்பூண்டி பொன்னி என்று ஒன்று இல்லை என்றுதான் இன்று மன்றத்தில் கருது கொள்கிறார்கள். திருவாரூர் பொன்னி என்று ஒன்று இல்லை.
பொன்னி என்றால் அது குண்டூர், நெல்லூர், கர்நாடகா என்றுதான் இருக்கிறது. கிச்சடி என்றால் ஆத்தூர் கிச்சடி, கிச்சடி சம்பா, இது போன்ற நிறைய பாரம்பரியமான இந்த மண்ணுக்கேற்ற நெல் விதைகளோ நெற்களோ பயிரிடப்படவில்லை, அது பரவலாக்கப்படவில்லை என்றுதான் அர்த்தம். மேலும் கிரீன் ரெவல்யூஷன், அதாவது வேளாண் புரட்சி, பசுமை புரட்சி. இந்த பசுமை புரட்சியில் நடந்த மிகப்பெரிய தாக்கம் என்னவென்றால், நெடுநாள் பயிர்களை குறுகிய நாள்களில் விளைவித்து உடனடியாக மக்களுக்கு அரிசி வழங்க வேண்டும் என்பதுதான் ஒரே குறிக்கோள். மக்களுக்கு பசியை மட்டுப்படுத்த வேண்டும், அரிசியை மக்களுக்கு பரவலாக்க வேண்டும். அதுதான் எளிய முறையில் செய்யக்கூடிய பாவர்ட்டி அலிவேஷன் ப்ரோக்ராம் என்பார்கள், வறுமை ஒழிப்பு திட்டத்தினுடைய முதல் பகுதி. எனவே இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக கலப்பினம் கொண்டு வந்து 90 நாட்களில் விளைவிக்கக்கூடிய பயிர் என்று ஆரம்பித்து இன்றைக்கு 80 நாட்களில் குறைந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் எங்கு வெளிப்படுகிறது என்றால், கடந்த 20-25 வருடங்களாக கருவில் இருக்கும் குழந்தைகள் முதல் இன்றைக்கு பெரியவர்கள் வரை ஏதாவது ஒரு நோயினுடைய தாக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு அதையெல்லாம் அறிமுகப்படுத்தும் போது நமக்கு அந்த தாக்கம் தெரியவில்லை, அதனுடைய விளைவுகள் புரியவில்லை. ஆனால் இன்றைக்கு பிறக்கும் குழந்தைக்கு என்ன நோய் இருக்கிறது என்று தெரியாமலும் குழந்தை பருவத்திலேயே பல்வேறு மனநலம் சார்ந்த உடல்நலம் சார்ந்த நோய்களுக்கு ஆட்பட்டுக் கொண்டும் இன்றைக்கு 40 வயது என்றால் வருஷத்துக்கு ஒரு முறை கம்ப்ளீட்டா ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னும், 50 வயசுக்கு மேலனா இப்படி நடந்து போங்க அப்படி நடந்து போங்க, 60 வயசுக்கு மேலையா இப்படி இருங்க அப்படி இருங்க என்று தினந்தோறும் எந்த வாட்ஸ்அப்ல திறந்தாலும் எந்த சேனல்ல திறந்தாலும் இன்றைக்கு உடல்நலம் குறித்து பேசப்படாத நேரமே இல்லை. ஒரு 24 மணி நேரத்துல ஒரு 20 சேனலை வாட்ச் பண்ணீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஏதாவது ஒரு பக்கத்தில் உடல்நலம் குறித்த ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? உணவுப் பொருள் மட்டும்தானா? இல்லை இல்லை, நம் வாழ்க்கை முறை என்கின்றோம். ஆமாம், அமெரிக்காக்காரன் பகலில் தூங்கிக் கொண்டிருக்கிறான், நாம் இரவில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான ஊதியத்தை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் லட்சக்கணக்கில். இந்த லட்சக்கணக்கில் ஊதியத்தை பெறுவதற்காக நமது வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு உழைக்க தயாராக இருக்கிறோம். காரணம் என்றால் நாம் பொருளாதாரத்தில் வலுப்பெற வேண்டும் என்பதற்காக. அந்த பொருளாதாரம் யாரை நேரடியாக பாதிக்கிறது? அடுத்த தலைமுறையை பாதிக்கிறது என்கின்ற இந்த தொலைநோக்கு பார்வையெல்லாம் இல்லாமல் விவசாயம் என்பது ஏதோ கூலி தொழிலாளிகளும் வேட்டி கட்டினவங்க மட்டுமே செய்யக்கூடியதாக கடந்த காலங்களில் கற்பிதம் செய்யப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு இளைஞர்கள் நாற்றங்காலில் இறங்க மறுக்கிறார்கள், வரப்பில் நடக்க மறுக்கிறார்கள், மழையில் நனைய மறுக்கிறார்கள், ஆற்றில் இறங்க மறுக்கிறார்கள். இது உண்மை. ஏதோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு விவசாயம் என்பது ஒரு அச்சமுள்ள ஒரு பகுதியாக மாறிவிட்டது. யார் போய் இந்த விவசாயத்தை இன்னைக்கு யார் ஏறி உழுவது, டிராக்டர் ஓட்டுறதை கூட ஒரு தன்னுடைய கண்ணியத்துக்கு குறைவாக நினைக்கின்ற காலமாக இன்று மாறிவிட்டது. ஏனென்றால் எனவே இன்றைக்கு உணவு பசியை தீர்க்கும் மருந்தாக இருந்து கடைசியில் விருந்தாக மாறி கடந்த காலங்களில் இன்றைக்கு ஒவ்வொரு விருந்திலும் மிகுதியாக வேஸ்ட், அதாவது சாப்பிட முடியாமல் கொட்டுகின்ற உணவை இன்னைக்கு பல டன்களில் சென்று கொண்டிருப்பதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இதை இன்றைக்கு நிறைய இடங்களில் குப்பைகள் கொட்டுவதனால் ஏற்படுகின்ற சுற்றுச்சூழல், இந்த சுற்றுச்சூழலால் ஏற்படுகின்ற பல்வேறு தாக்கங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல் திருவிழாவில் பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கிறது. அடுத்து இவற்றுக்கு செயற்கையாக நாம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் அத்தனை மாசுபாடுகளுக்கும் சுற்றுச்சூழல் கேடுகளுக்கும் இன்றைக்கு நம்மிடையே தான் இருக்கிறது இந்த மீள் உணர்வு. உணவை சரியாக எந்தெந்த காலகட்டத்திற்கு எந்தெந்த உணவு, எந்தெந்த காய்கறிகள், எந்தெந்த பயிர்கள், இதையெல்லாம் நாம் இந்த மண்ணிற்கேற்றபடி இந்த மக்களுக்கு ஏற்றபடி உட்கொண்டோமே ஆனால் இந்த பெரிய நோய் தாக்கமும் மற்றும் எதிர்காலத்தில் வரக்கூடிய நுண்ணுயிர் கிருமிகளால் ஏற்படக்கூடிய நோய்களின் தாக்கத்திலிருந்தும் இந்த சமூகம் விடுபடலாம் என்று இந்த ஒரு அரிய ஒரு செய்தியை பரப்ப இந்த ஒரு அருமையான தளத்தை ஏற்படுத்தி கொடுத்த தேசிய நெல் திருவிழா அமைப்பினருக்கும் மற்றும் அன்பு சகோதரர் பிரபாகரன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.